இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு. மசாலாலாம் அரைச்சி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற மட்டன் குழம்புக்கு ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கி நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செய்ய போகிறது கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு சாமான்கள் வதக்கி அரைக்கணும். அதுக்காக ஒரு சட்டியில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு பச்சை கலர் ஏலக்காய், ஒரு பாதி நட்சத்திர சோம்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக வறுத்து விடுங்க. இது வறுபட்டுட்டு இருக்கப்பே இதில் கசகசா கசகசா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது இல்லாத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கடைசியாக முந்திரி பருப்பு போடுவேன், அதில் இன்னொரு ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ரொம்ப அதை செவக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுபட்ட உடனேயே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் போடுறப்ப ருசி நல்லாயிருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ இதில் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி போட்டுட்டு வதக்கிக்கலாம். இது ரொம்ப குழைய குழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை, வெந்தால் போதும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பை பொறுத்த வரைக்கும் கல் உப்பு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு, குழையலை. இந்த சமயம் இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்க போகிறோம். முந்திரி பருப்பை பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு. இதை வந்து முழுசாக இருக்கிறதுனால உடச்சி சேர்த்துக்கோங்க. உடச்ச முந்திரி பருப்பு அப்படின்னா ஒரு பன்னெண்டு பீஸ் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். உங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் கூட போட்டு வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இன்றைக்கி குழம்பு குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி கொஞ்சமாக கல்பாசி போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் லைட்டாக செவந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அரைக்க போகிறோம். அதனால் இப்போ வெங்காயம் தக்காளி போட வேண்டாம். இப்போ இதை போட்ட உடனே இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்தது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. அதாவது ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகும் சேர்த்துருக்குறோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. எடுத்த டேபிள் ஸ்பூன்லேயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. ஏற்கனவே மசாலாலையும் நம்ம கல் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். அடுத்ததாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் போடுறப்ப அந்த மட்டன் நல்லா டென்டரைஸ்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தயிர் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா மட்டன் எல்லாம் உருண்டு வர மாதிரி நல்ல மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாவும் நல்லா ஆறிடுச்சு. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷமாக மிதமான தீயிலே வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வதங்கி அந்த மட்டன்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி மசாலா விழுது, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவுமே ஊற்றலை. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா நைஸாக வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், மசாலாவை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா போட்டதுக்கப்புறமா இதோட சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சிலையும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி மசாலா அலம்பி சேர்த்துருங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எப்படி பார்க்கணுன்னா குக்கரில் அந்த மட்டன் முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா அதை விட ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதுக்கேற்ற அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, வீட்டில் அரைச்சது கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். இல்லை போட்டிருக்க மசாலாவே போதும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் தண்ணிலாம் ஊற்றி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதை நீங்கள் அப்படியே குக்கரில் வேக வச்சு சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பு அப்படின்னாலே கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறப்ப பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் சொரக்காய் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் நல்லா ருசியாக இருக்கும் இந்த குழம்புக்கு. நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு நறுக்கி சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிக்கலாங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில நாலு விசில் விட்டால் போதும், மட்டன் நல்லா வெந்துடும். சப்போஸ் உங்களோட மட்டன் இன்னும் நல்லா வேகலைன்னா இன்னும் ஒரு விசில் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குழம்பு நல்லா தக தகன்னு சூப்பராக ரெடியாக இருக்கும். இருந்தாலும் அந்த குழம்பை குக்கரை திறந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த மட்டனோட சாறு இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி உங்களுக்கு வெந்து வந்திருக்கும் வெறும் நாலு விசிலில். இப்போ குழம்பும் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ரொம்பலாம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறப்பே கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறமா நல்லா ஒரு ரெண்டு இணுக்கு கருவேப்பிலையை உருவி போட்டு அந்த கருவேப்பிலையை நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த எண்ணெயோட கருவேப்பிலையை கடைசியாக சேர்த்து பாருங்கள். அந்த கருவேப்பிலை வாசம், தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் ரெண்டு சேர்ந்து இந்த குழம்பு ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். கட்டாயமாக இந்த தாளிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பெல்லாம் சேர்த்த உடனே ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இந்த அளவுக்கு இருக்குது. இதே மாதிரி அளவுகளோட இந்த மட்டன் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.